அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள் 21-2-2026 சனிக்கிழமை இரவு செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த 40 நாட்கள் ராகுவோடு செவ்வாய் இணைந்து ஒரு ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படும் பொது பலன்கள் காணலாம். கோச்சாரத்தில் ராகு செவ்வாய் இணையும் போது என்ன நடக்கும்? கடந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ராகு பகவானுக்கு செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் தொடர்பு வந்தது. அப்போது விமான விபத்தில் 140 பேர் மரணமடைந்தார்கள். இதை எல்லோருமே நினைவில் கொள்ள வேண்டும். தற்போது ராகு செவ்வாய் கூடி குரு பார்வையில் இருக்கும்போது மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். புதிய மருந்துகள் கண்டுபிடித்து சாதனை புரிவார்கள். கடலுக்கடியில் பூமி வெடிப்பு, பூகம்பம், எரிமலை வெடிப்பு உண்டாகும். விவசாயிகள் வறட்சியை சந்திக்கக்கூடும். கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை ஏற்படும். காற்றும் நெருப்பும் ராசியில் கூட்டணி சேரும்போது மலைகளில் காட்டு தீ பிடிக்கும். பெட்ரோல் பங்க், சாலைகளில் வண்டி வாகனங்கள் விபத்துக்குள்ளாகும். பொதுமக்களுக்கு நாய், தேள், போரான், பாம்பு கடிக்கு ஆளாவார்கள். கண்டிப்பாக மக்களுக்கு மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். செப்டிக் டேங்க், பாதாள சாக்கடை வேலை பணி செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விஷவாயு தாக்கம். ஆறுபடை முருகன் கோவிலில் சர்ச்சைகள், கலவரம் உருவாக வாய்ப்புகள் உண்டு. அண்ணன் தம்பிகளிடையே அரசியல்வாதிகளுக்குள் குழப்பம் உண்டாகும். தின்பண்டங்கள், நொறுக்கு தீனி மக்கள் அதிகம் வாங்கி விரும்பி சாப்பிடுவார்கள். பெண்களுக்கு கணவரால், ஆண்களால் அதிக மன உளைச்சல் உண்டாகும். செவ்வாய் ராகு கோச்சாரத்தில் ஒரு ராசியில் இணையும் போது ஏற்படும் பொது பலன்கள். ஒவ்வொரு ராசிக்கும் கும்பராசியில் செவ்வாய் ராகு இணையும் போது ஏற்படும் பலாபலன்கள் விரிவாக காணலாம்.
கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி, ராகு, சூரியன், புதன், சுக்கிரன். மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாயும் வருகிறார். பார்த்திங்கன்னா 6 கிரக கூட்டணி கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே நிகழும். சூரியன், புதன், சுக்கிரன், சனி பகவான் 4 கிரகங்கள் ராகுவை விட்டு விலகி விடுவார்கள். ராகுவை நோக்கி செவ்வாய் வரும்போது கடகராசி அன்பர்களுக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் ராகுனுடைய இணைவு மிக கடுமையாக இருக்க போகிறது. கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு இருக்கும்போது மரண பயத்தை உண்டாக்கும். எதிரிகளால், விரோதிகளால் உங்களுக்கு பயம் பதற்றத்தை உண்டாக்கும். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருள் தங்கம், வெள்ளி திருடுபவருக்கான வாய்ப்புகள் உண்டு. இரவு நேரங்களில் பயணம் செய்யும்போது ஞாபக மறதியை உண்டாக்கும். ராகுவோடு செவ்வாய் இணையும் போது கடகராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் எதிலும் கொஞ்சம் நிதானமாக கவனமாக இருக்க வேண்டும். கொம்புள்ள மிருகங்கள், விலங்குகளிடம், நாய், பூரான், தேள், பாம்புகளிடம், விஷ ஜந்துக்களிடம் கடகராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். கோச்சாரத்தில் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது இரத்த காயங்களை ஏற்படுத்திவிடும். உடம்புல இரத்த காயங்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது செவ்வாயுடைய 4ஆம் பார்வை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த உடன் பிறந்தவர்கள், அண்ணன் அக்கா, வீட்டு மனையோ விவசாய நிலங்களோ அல்லது தங்கம் வெள்ளி நகைகளோ வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழும்போது மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து இரண்டாவது வீட்டையும் மூன்றாவது வீட்டையும் பார்வை செய்கிறார். இரண்டாவது வீட்டிலே கேது இருக்கும்போது கடகராசி என்பர்கள் சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும்.
பல்வலி வரத்துக்கு வாய்ப்புண்டு. முக வசீகரம் குறைய வாய்ப்புண்டு. செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையால் கடகராசிக்கு மூன்றாவது வீட்டை பார்வை செய்யும்போது அவசரப்பட்டு நீங்கள் ஏதாவது ஒரு செயல்கள் செய்துவிட்டு குடும்பத்திலையும் சரி வெளியிடத்துலையும் சரி அசிங்க அவமானப்படக்கூடிய சூழ்நிலை கடகராசி என்பதற்கு ஏற்படும். சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம் செல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே வழியில் உங்களுக்கு ஞாபக மறதி உண்டாகும். எடுத்து செல்லக்கூடிய பொருட்களை பாதுகாத்து செல்வது கடகராசி என்பதற்கு நல்லது. கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே செவ்வாய் ராகு இணைவு இருக்கும்போது கணவன் மனைவிக்குள் திருமணமானவர்கள் தம்பதியருக்குள் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.